அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்துக்கே இந்த நிலைமையா? என்ன கொடுமை சரவணா இது! இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். யூகே கடற்படையை சேர்ந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் வந்து நம்ம இந்தியாவில் உள்ள திருவனந்தபுரத்துல தான் ரொம்ப நாளா வந்து நின்றுட்டு இருக்குங்க. கடந்த ஜூன் பதினாலாம் தேதி என்ன ஆச்சு அப்படின்னா, யூகே வந்து கடற்படை பயிற்சியில வந்து ஈடுபடும் போது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்துல ஃபியூயல் வந்து கம்மியா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அப்போ வெதர் கண்டிஷனும் கொஞ்சம் மோசமாக வந்து இருந்திருக்கு. இதனால அந்த போர் விமானத்தை எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்தியா கிட்ட வந்து பெர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. நாங்கள் உங்கள் நாட்டில் வந்து எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணிக்கிறோம், இந்த மாதிரி எங்களோட போர் விமானத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவும் இதுக்கு க்ரீன் சிக்னல் வந்து கொடுத்துட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் திருவனந்தபுரத்தில் வந்து நின்றுருக்குங்க. இப்போ இந்த மாதிரிலாம் நடக்கிறது சகஜம் தாங்க. ஒரு போர் பயிற்சியில் வந்து ஈடுபடும் போது ஒரு போர் விமானம் பழுதாறது, அப்போ வந்து அந்த போர் விமானத்தை வேற இடத்துல எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணிட்டு திரும்ப அந்த போர் விமானத்தை சரி பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து டேக் ஆஃப் ஆகி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தில் ஃபியூயல் கம்மியாக இருக்கு அப்படின்னா எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணியிருக்காங்க. திரும்ப ரீஃபியூல் பண்ணதுக்கப்புறம் இந்த போர் விமானம் டேக் ஆஃப் ஆகும்னு பார்த்தா இந்த போர் விமானம் டேக் ஆஃப் ஆகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் இந்த போர் விமானத்தில் ஹைட்ராலிக் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து செக் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவோ தடவை இந்த போர் விமானத்தில் உள்ள பழுதை சரி செய்ய ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இன்னுமே அந்த பழுதை வந்து சரி பார்க்கவே முடியலங்க. கிட்டத்தட்ட பல நாளாக திருவனந்தபுரத்திலே தான் இந்த ஒரு போர் விமானம் வந்து நிற்கிது. சரி, யூகேல இருந்து ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து இந்த போர் விமானத்தோட பழுதை வந்து சரி பண்ணுவாங்க, கூடிய சீக்கிரம் இந்த போர் விமானத்தோட பழுதை சரி பண்ணிட்டு இந்த போர் விமானத்தை அவங்களோட நாட்டுக்கே எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தா யூகேல இருந்தும் ஸ்பெஷல் டீம் வந்து வரலங்க. இதுக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியால இந்த போர் விமானத்தை சரி பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து இல்லை. அதனால இப்ப யூகே என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த போர் விமானத்தை இங்க சரி பண்ண முடியாது அப்படின்றனால இந்த போர் விமானத்தை வந்து டிஸ்மேண்டில் பண்ணி பார்ட்ஸ் பார்ட்ஸா எடுத்து அவங்களோட இராணுவ விமானமான சி செவன்டீன் விமானத்துல வந்து இந்த பார்ட்ஸை எடுத்துட்டு போக முடிவு பண்ணிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் ஒரு சில பேர் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னது இந்தியால இந்த போர் விமானத்தை சரி பண்றதுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லையா? என்னப்பா சொல்றீங்க? இந்த போர் விமானத்தை பார்ட் பார்ட்டா கழட்டிட்டு போய் யூகேல போய் சரி பண்ணுவீங்க, அதே ஒரு டெலிகேஷனை கூப்பிட்டு வந்து இந்த போர் விமானத்தை இந்தியாவில் சரி பண்ண முடியாதா? யாருக்கு அதில் பூ சுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை இந்தியாவில் சரி பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து இல்லைங்க. இந்தியாவில் சரி பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் யூகே என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்தியாவிலே இந்த போர் விமானத்தை பழுது பார்த்து சரி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவுக்கு இந்த போர் விமானத்தை பற்றின ரகசியங்கள் எல்லாமே தெரிஞ்சிடும். பத்தாவதுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம், ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட் வேற, இந்தியாவுக்கு எல்லா ரகசியமும் தெரிஞ்சிரும்ல, அதனால வேணாம்ப்பா, இங்கெல்லாம் நாங்கள் இதை சரி பார்க்கவே மாட்டோம், நாங்கள் எங்கள் நாட்டுக்கே எடுத்துகிட்டு போய் சரி பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூகே வந்து பிளான் பண்ணியிருக்காங்க போல. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த போர் விமானம் வந்து கிட்டத்தட்ட பல நாளாக மழையில் நனைஞ்சுக்கிட்டே தாங்க நிற்கிது. இப்போ திருவனந்தபுரத்தில் வெளியே தான் இந்த போர் விமானத்தை வந்து நிறுத்திருக்காங்க. இப்போ கேரளாவில் வேற பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பயங்கரமாக மழை விழுந்துட்டுருக்கு. அந்த மழையில் நனைஞ்சுக்கிட்டே தான் இந்த F thirty five fighter jet வந்து நிற்கிது. நம்மளோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வேணால் எங்களோட ஹேங்கரை யூஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஏன் மழையிலே உங்களோட போர்மானத்தை நிறுத்துறீங்கன்னு கேட்டதுக்கு, வேணாம்ப்பா நாங்கள் வந்து ஹேங்கரெல்லாம் எங்களோட போர்மானத்தை வந்து நிறுத்த மாட்டோம், சேஃப்டி பர்பஸ்க்காண்டி எங்களோட போர்மானத்தை நாங்கள் இங்கேயே நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மழையிலே தாங்க இவ்வளோ நாள் அந்த போர்மானத்தை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஹேங்கர்லேயே அவங்க நிறுத்த மாட்டாங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த போர்மானத்தை இந்தியாவில் பழுது பார்க்க அவங்க வந்து முடிவு பண்ணுவாங்களா? அதனால தான் இந்த போர்மானத்தை பாட் பாட்டாக கழட்டி எடுத்துட்டாது நம்ம நாட்டிலே போய் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு யூகே இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க போலங்க. யூகே எப்படியாவது படாத பாடுபட்டு அவங்களோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர்மானத்தை அவங்களோட நாட்டுக்கு எடுத்துட்டு போயிடும்னு பார்க்குறாங்க. ஆனால் கேரளா மக்கள் வந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர்மானத்தை வச்சு நல்லா டூரிசத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. எப்படிலாம் மீம்ஸ் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, கேரளா ஒரு அருமையான பிளேஸ்பா, இந்த பிளேஸுக்கு யார் வந்தாலும் திரும்ப போகிறதுக்கு மனசே வராது, அந்த மனசு தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர்மானத்துக்கும் இருக்கு. ஏன்னா எங்கள் இடத்துக்கு வந்துருச்சுல, எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர்மானத்துக்கு திரும்ப போக மனசு இல்லை, அதனால தான் அதே இடத்துல நிற்கிதுன்னு சொல்லி இது மாதிரி மீம்ஸ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.